அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். சித்தர்களுக்கு எல்லாம் முதன்மையான சித்தன் என்று போற்றப்படும் ஆதிசித்தன் ஈசன் இருக்கக்கூடிய மலைகளில் பல அதிசயங்களையும் சிறப்புகளையும் பெற்ற மலைகளில் முதன்மையானது திருக்கைலாயம். தமிழகத்தில் சிவபெருமானே விரும்பி அமர்ந்த இடமாக 5 மலைகளை குறிப்பிடலாம். தென் கைலாயம் என்று அழைக்கக்கூடிய வெள்ளியங்கிரி, திருவண்ணாமலை, சதுரகிரி மற்றும் பர்வத மலைகளை குறிப்பிடலாம். அந்த வகையில் இன்று நாம் தரிசிக்கக்கூடிய மலைதான் சதுரகிரி. sathuragiri malai payanam பற்றிய முழு விவரங்களை பற்றியதுதான் இந்த காணொளி. சித்தர்கள் வாழும் புண்ணிய பூமியான இந்த சதுரகிரிக்கு செல்வதற்கு 3 வழிகள் உள்ளன. தேனி மாவட்டம் உப்புத்துறை வழியாகவும், மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, சாப்டூர், வாழைத்தோப்பு வழியாகவும், மூன்றாவதாக விருதுநகர் மாவட்டம் தானிப்பாறை வழியாகவும் இந்த சதுரகிரிக்கு மலையேறலாம். பொதுவாக முதல் 2 மலையேற்றமும் கடினமாக இருப்பதால் நாம் தேர்ந்தெடுத்திருப்பது மூன்றாவது வழியான தானிப்பாறை வழியாகத்தான் நாம் இன்னைக்கு சதுரகிரிக்கு செல்ல போகிறோம். விருதுநகரிலிருந்து 45 கிலோமீட்டர் தொலைவிலும், வத்ரா இருப்பிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளதுதான் தானிப்பாறை. இங்கிருந்துதான் மலையேற்றம் தொடங்குகிறது. நீங்கள் வாகனத்தில் வந்திருந்தால் வாகனத்தை நிறுத்துவதற்கு தானிப்பாறையிலேயே இடவசதியும் உண்டு. 10 ரூபாய் நுழைவுச்சீட்டை பெற்றுக்கொண்டு வனத்துறை சோதனைக்கு பின்னர் இங்கிருந்து செல்ல முடியும். வனத்துறையினர் உங்களுடைய பொருட்களை எல்லாம் சோதனை செய்த பின்பே மலையேற்றத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். பிளாஸ்டிக் மற்றும் தீப்பிடிக்கக்கூடிய பொருட்களுக்கு அனுமதி இல்லை. இந்த மலையேற்றத்திற்கு ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலரும் அனுமதிக்கப்படுகிறார்கள். மலையேறுவதற்கு அனுமதிக்கப்படும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6 மணியிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் தான் மலையேறுவதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். sathuragiri malai ஒவ்வொரு மாதமும் 6 நாட்கள் மலையேற்றத்திற்காக திறந்திருக்கும். பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களிலும், அவற்றுக்கு முன்னும் பின்னும் உள்ள நாட்களிலும், மாதத்திற்கு 2 முறை வரும் பிரதோஷ நாட்களிலும் மலை திறந்திருக்கும். இவை தவிர மகா சிவராத்திரியை ஒட்டி 3 அல்லது 4 நாட்களுக்கு அனுமதி இருக்கும். சிறிது தொலைவு நடந்த பின்பு சிமெண்ட் தரைகளால் ஆன பாறையை கடந்து சென்ற பின் நம் கண்ணில் முதலில் தென்படுவது விநாயகர் கோவில் மற்றும் அதன் அருகே உள்ள தங்கக்காளியம்மன் கோயில். போகும் வழியெங்கும் சிறு சிறு கோயில்கள் இருக்கும். அவற்றையெல்லாம் வழிபட்டு தொடர்ந்து பயணித்த பின் இறுதியில் நாம் அடைவது சுந்தரமகாலிங்கம் மற்றும் சந்தனமகாலிங்கம் கோயில். அடிவாரத்திலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவை கடந்தால்தான் நாம் இந்த 2 லிங்கங்களையும் தரிசிக்க முடியும். இதை ஏறுவதற்கு சுமார் 3லிருந்து 4 மணி நேரம் ஆகலாம்.
இந்திரகிரி, யமகிரி, வருணகிரி, வாயுகிரி என்ற 4 மலைகளால் சூழப்பட்டு சதுர வடிவில் இருப்பதால் சதுரகிரி என்று பெயர் வந்ததாகவும், சமஸ்கிருதத்தில் சதுர் என்றால் 4, கிரி என்றால் மலை, ரிக், யசுர், சாம, அதர்வன என்ற 4 வேதங்களின் இருப்பிடமாகவும் இருப்பதால் இதற்கு சதுரகிரி என்று பெயர் வந்ததாகவும் கூறுகிறார்கள். அடுத்ததாக நாம் பார்க்கிறது கருப்புசாமி மற்றும் வனப்பேச்சியம்மன் கோயில். இதற்கு அருகே பார்த்தீங்கன்னா 2 லிங்கங்கள் இருக்கிறது. அதே போல் இங்க வந்து ஒரு சாமியார் ஒருத்தரை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அவர் பார்த்தீங்கன்னா கீழேயே நாங்க பார்த்திருப்போம். நீங்க வீடியோல முன்னால பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் வந்து நாங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கப்பவே முன்னால வந்தாரு. அதுக்கப்புறம் பார்க்க முடியல. பின்னர் பார்த்தீங்கன்னா இந்த பேச்சியம்மன் கோயில் அருகில் சங்க வந்து ஊதி ஒலித்துக் கொண்டிருந்தார். அவர் எங்களை அவருடன் வருமாறு அழைத்தார். நாங்களும் அவரை பின்தொடர்ந்து சென்றோம். பொதுவாக இம்மாதிரி மலை பயணங்களின் போது சித்தர்கள் நாய் வடிவில் வந்து நமக்கு வழிகாட்டுவார்கள்னு சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா எங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்தது. ஒரு நாய் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னால வழிகாட்டுற மாதிரி முன்னாலேயே கொஞ்ச தூரம் நடந்து கூடவே வந்தது. அதுக்கப்புறம் அது திரும்ப போயிருச்சு. இந்த 2 நிகழ்வுமே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மிகவும் அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. இப்ப நம்ம வந்திருக்கிற இடத்துக்கு பெயரு மாங்கனி ஓடை அல்லது குதிரை ஊற்றுன்னு சொல்லுவாங்க. சுமார் அரை மணி நேரம் பயணத்திற்கு பின்பு நம்ம வந்திருக்கிற இடத்துக்கு பேரு வழுக்குப்பாறை. இங்க வந்து பாறைகள் வந்து மழைக்காலங்களில் மிகவும் வழுக்கலா இருக்கும். அதனால கவனமா செல்லணும். இப்ப நம்ம வந்திருக்கிற இந்த இடத்துக்கு பெயர் சங்கிலிப்பாறை அத்தி ஊத்துன்னு சொல்லுவாங்க.
இங்கிருந்து பயணம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேடா இருக்கும். அது போல கற்கள் நிறைந்த பகுதியாகவும் இருக்கும். சமதளமும் ரெண்டும் கலந்து வரும். இங்க பார்த்தீங்கன்னா குரங்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி இது. தின்பண்டங்கள் வேற ஏதாவது பையில வச்சிருந்தோம்னா அதெல்லாம் புடுங்கிரும். அதனால பாதுகாப்பாக நடந்து செல்ல வேண்டும் இந்த பகுதியை. உயரமான மலைப்பகுதியில் இரு கொண்டை ஊசி வளைவுகள் மேலேற்றுகிறது. இவ்வளைவுகள் கொண்ட பாதையை நம் முன்னோர்கள் கோணத்தலைவாசல் என அழகிய காரண பெயரிட்டு அழைத்துள்ளனர். வழிநடுக பார்த்தீங்கன்னா அங்கங்கே சிறிய பெரிய குகைகள் உள்ளன. இங்கெல்லாம் சித்தர்கள் வாழ்ந்ததாக சொல்றாங்க. இதற்கு கீழே பார்த்தீங்கன்னா கோரக்கர் குகை இருக்குது. இப்போ மழை வர மாதிரி இருக்கிறதுனால நம்ம அந்த கோரக்கர் குகைக்கு ஒரு 20 அடி கீழே இறங்கி போகணும். நம்ம அது மட்டும் போகாம மறுபடியும் மேலேயே நம்மளுடைய பயணத்தை தொடரலாம். தானிப்பாறை அடிவாரத்திலிருந்து 3200 அடி உயரத்திலும் கடல் மட்டத்திலிருந்து 4500 அடி உயரத்திலும் இந்த சதுரகிரி அமைந்துள்ளது. அகத்தியர், கோரக்கர், சட்டைமுனி, ரோமதேவர் மற்றும் சுந்தரானந்தர் போன்ற எண்ணற்ற சித்தர்களின் இருப்பிடமாகவும் சித்தர்கள் இன்றும் இந்த இடத்தில் அரூபமாக இருந்து சிவனை வழிபடுவதாகவும் நம்பப்படுகிறது. கோடை காலங்களில் வெப்பநிலை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த மலை ஏறுவது மிகுந்த கடினமாக இருக்கும். பொதுவாக மார்கழி, தை, மாசி, ஆடி மற்றும் ஆவணி மாதங்களில் ஏறுவதற்கு சீதோஷ்ண நிலையும் ஏதுவாக இருக்கும். மோசமான வானிலை மற்றும் அதிக மழைக்காலங்களில் இந்த மலைக்கான அனுமதி ரத்து செய்யப்படும். இப்போது நாம் வந்திருக்கும் இடத்திற்கு பெயர் இரட்டை லிங்கம். மலையின் மொத்த தொலைவில் சரியாக பாதி தொலைவில் இருப்பதுதான் இந்த இரட்டை லிங்கம். இந்த இரட்டை லிங்கம் வந்துருச்சுனாலே இன்னும் பாதி தூரம் போக வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல நம்முடன் வந்த சாமியாரிடம் மக்கள் வந்து ஆசி பெறுகிறார்கள். அவரை பற்றி நாம் கேட்டபோது அவர் காசியிலிருந்து வருவதாகவும் காசியிலிருந்து தீர்த்தம் எடுத்து வந்து இங்கே ஒரு சுயம்பு லிங்கத்திற்கு பூஜை செய்துவிட்டு பின்னர் திரும்பி விடுவதாக சொன்னார்.
இந்த மரத்துக்கடியில் இருக்கிற நீர்நிலைக்கு பெயர் நாவல் ஊற்று. சர்க்கரை நோயை தீர்க்கக்கூடிய தீர்த்தம் உள்ளதாகவும் இந்த இடத்துல இருக்கிற நீரை எடுத்து அருந்துமாறு நம்முடன் வந்த சாமியார் சொன்னாரு. அவர் சொன்ன மாதிரியே நாங்க வந்து கொஞ்சம் தண்ணீரை இங்க வந்து எடுத்துட்டோம். இம்மாதிரியான நிறைய மருத்துவ குணம் மிக்க மூலிகைகளும் அமானுஷ்ய இடங்களும் இருப்பதாக நம்மிடம் அவர் சொன்னாரு. இந்த பகுதிக்கு பெயர் பச்சரிசி பாறை. இந்த இடம் சற்று மேடாகவும் ஏறுவதற்கு கடினமாகவும் இருந்தது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மரத்தின் அடியில் நாயினுடைய வடிவத்துல வந்து அந்த மரத்தினுடைய அடியில பார்த்தோம். இது வந்து பைரவரின் குறியீடு அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட சொன்னாரு. அதையும் வழிபட்டு விட்டு நம்ம வந்து பயணத்தை தொடர்கிறோம். இந்த இடம் வனதுர்க்கை அம்மன். 2 அறிவிப்பு பலகைகளை வைத்திருக்கிறார்கள். இங்கிருந்து மதுரை மாவட்ட எல்லை பகுதி தொடங்குகிறது. இங்கே இருப்பது பிலாவாடி கருப்புசாமி கோயில் அப்படிங்கக்கூடிய எல்லை தெய்வம். சந்தன மகாலிங்கம் மற்றும் சுந்தர மகாலிங்கம் பகுதிகளை, அதாவது எல்லைகளை பாதுகாக்கக்கூடிய வன தெய்வமாக கருதப்படுகிறது. இதையும் வழிபட்டு விட்டு நமது பயணத்தை தொடரலாம். கிட்டத்தட்ட 3.25 மணி நேர பயணத்திற்கு பின்னர் இப்போது நாம் சுந்தரமகாலிங்கம் கோயிலை வந்தடைந்து விட்டோம். இங்கே மேலதாளத்துடன் பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிக கூட்டம் இல்லாததால் நமக்கும் நல்ல தரிசனம் கிடைத்தது. நம்முடன் வந்த சாமியார் பார்த்தீங்கன்னா சங்கொலித்து அவருடைய பூஜையெல்லாம் முடித்து கொண்டார்.
பூஜையை முடித்துவிட்டு அவர் நம்மை ஒரு அன்னதான மடத்திற்கு அழைத்துச் சென்றார். அதன் பெயர் ஸ்ரீ காளிமுத்து சுவாமிகள் அன்னதான மடம். இந்த இடத்தில் நம்ம உணவருந்து விட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்தோம். சுந்தர மகாலிங்கத்தை வழிபட்டது போலவே சுந்தரானந்த முனிவர் பூஜித்த சுயம்பு லிங்கமாக இருக்கக்கூடிய மற்றொரு சுந்தரலிங்கம் இருப்பதாகவும் அங்கு பூஜை செய்து வரலாம் என்று நம்முடன் வந்த சாமியார் அழைத்தார். இதற்கு பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை. நாமும் அவரின் பின்னாலேயே சுமார் ஒரு 20 நிமிடம் பயணித்தோம். அடர்ந்த வனப்பகுதிக்குள் மரக்கிளைகளினூடே நம்முடைய பயணம் தொடர்ந்தது. கீழே கோவிலில் வழிபட்ட சுந்தர மகாலிங்கத்தை விட சற்று பெரிய தோற்றமாக காட்சி தந்தது. சுயம்பு லிங்கத்தை சுத்தம் செய்து அதன் பின்னர் விபூதிகளை எல்லாம் வைத்து அபிஷேகம் செய்தார். இதுல ஒரு அதிசயம் என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பகுதியில நாங்க வந்தப்பவே மலைச்சாரல் வந்து கொண்டிருந்தது. ஒரு விளக்கு எரிய வைப்பதற்காக அவர் திரி இல்லாமல் ஒரு பச்சிலை பறித்து அந்த பச்சிலையின் நுனியில் பற்ற வச்சார். அந்த பச்சிலை விளக்கு போலவே தீபம் எப்படி நம்ம வீட்டுல வைப்போமோ அதே போல எரிந்தது. இது பார்க்கறக்கே மிகவும் அதிசயமாகவும் மெய்சிலிர்க்கும் விதமாகவும் இருந்தது. நீங்களும் இந்த வீடியோல இப்ப பார்க்கலாம்.
வழிபாடு முழுவதுமாக முடிந்த பின்னர் அவரிடம் அனுமதி பெற்று நம்ம அவரிடம் புகைப்படம் எடுத்துக்கொண்டோம். இந்த நிகழ்வு நம்ம வாழ்வில் மிகவும் மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருந்தது. இந்த நிகழ்வை முடித்துவிட்டு திரும்ப மலைப்பாதைக்கு நாம் திரும்பி வந்துவிட்டோம். இப்போது நாம் பயணத்தின் முடிவான பகுதியாக சந்தன மகாலிங்கத்தை தரிசிக்க இருக்கிறோம். இங்கிருந்து சுமார் 400 மீட்டர் தொலைவில் சந்தன மகாலிங்கம் இருக்கிறது. 18 சித்தர்களுக்கும் வருடத்தில் ஒரு முறை அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருந்தது. ஆனந்தவல்லி சன்னதியை அடையும் முன்னர் நம் கண்ணில் படுவது ஆகாய கங்கை தீர்த்தம். அதையும் பார்த்துவிட்டு ஆனந்தவல்லி அன்னையின் தரிசனத்தையும் முடித்துவிட்டு நம்முடைய ஆன்மீக பயணத்தை நிறைவு செய்து கொண்டோம். sathuragiri malai ஒரு புண்ணிய ஸ்தலம். இந்த மலையில் பல சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மலைக்கு சென்று வந்தாலே நோய் விட்டு போய்விடும், நிம்மதி கிடைக்கும், நல்லது நடக்கும். அப்படிப்பட்ட இந்த மலையில் பல மூலிகைகள் உள்ளன. இந்த மலையில் குளித்துச் சென்று இறைவனை தரிசித்தால் புண்ணியம் கிடைக்கும். இந்த மலையே சிவனாக காட்சியளிக்கிறது. அப்படிப்பட்ட மலையின் காற்றுப்பட்டாலே நோய் விட்டு போய்விடும். இந்த மலையில் பலவிதமான வனவிலங்குகள், பறவைகள் மற்றும் அரிய மூலிகைகள் அதிகமாக உள்ளன. இவற்றை பாதுகாப்பது நமது கடமை. அதற்காக நாம் பாலித்தீன் பைகள் மற்றும் குப்பைகளை மலை மீது உபயோகிப்பதை தவிர்க்க வேண்டும். லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்லும் இந்த மலையில் இயன்றவர்கள் அனைவரும் ஒரு முறை சதுரகிரி வந்து இறையருளும் சித்தர்கள் ஆசியும் பெற்று வருமாறு அன்புடன் வேண்டுகிறோம். இந்த காணொளி புதிதாக சதுரகிரி ஏற வருபவர்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறோம். இந்த காணொளியை பற்றிய தங்களின் மேலான கருத்துக்களை தெரிவிக்கவும். நன்றி.